அது ஒரு அடர்ந்த காடு. அக்காட்டின் நடுவில் செழித்து வளர்ந்த ஒரு மர உச்சியில் அம்மா பறவை மற்றும் அவளது மூன்று குஞ்சுகளான கீச்சு, கூவல் மற்றும் கீல் வாழ்ந்து வந்தன. ஒவ்வொரு நாளும் அம்மா பறவை காடுகளின் வழியாக பறந்து சென்று தனது குஞ்சுகளுக்காக சுவையான பழங்கள் மற்றும் உணவு வகைகளை தேடிக் கொண்டிருந்தாள். நெருக்கமாக இரு, வெளியே போகாதே என்று அவள் அன்புடன் கூவினாள். மூத்தவனான கீச்சு எப்போதும் முதலில் பறக்க முயன்றான். கூவல் பாடுவதை மிகவும் விரும்பினான் மற்றும் இளம் கீல் கொஞ்சம் பயப்படுவான். ஒரு அழகிய காலை பொழுதில் அம்மா பறவை வெளியே சென்றிருந்த சமயம் கீச்சு, கீல் மற்றும் கூவலுக்கு கிளைகளின் மேல் இருந்து எப்படி தாவுவது என்று கற்றுக் கொடுக்க முடிவு செய்தான். என்னை பார் என்று கீச்சு கூவினான். கூவல் சிறிய சிறகுகளை அசைத்து தாவினான் மற்றும் கீல் வீட்டிலிருந்து பார்த்து கொண்டிருந்தான், கொஞ்சம் பயத்துடன். திடீரென்று ஒரு காற்றலை மரத்தை அசைத்தது. மரத்திலிருந்து கூவல் தவறிவிட்டான். அம்மா, அம்மா என்று கூவினான். கீல் தனது பயத்தை மறந்து சிறகுகளை அசைத்து முன்னேறினான். கீச்சு மற்றும் கீல் இருவரும் சேர்ந்து கூவலை மீண்டும் வீட்டுக்கு கொண்டு வந்தார்கள். சரியாக அம்மா பறவை திரும்பிய நேரத்தில்,
ஆஹா, என்னுடைய வீரமான குஞ்சுக்கள் என்று அம்மா பறவை சொன்னாள். அவர்களை தனது சிறகுகளில் கட்டித் தழுவி, எப்போதும் நினைவில் கொள், ஒன்றிணைந்தால் நாம் வலிமையாக இருப்போம். அந்த நாளிலிருந்து கீச்சு, கூவல் மற்றும் கீல் எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவினர். அம்மா பறவையின் அன்பு மற்றும் குடும்பத்தின் ஒற்றுமை அவர்களை பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருந்தது.
ஆம் குழந்தைகளே, இதிலிருந்து இன்று நாம் கற்ற பாடம் ஒற்றுமையே பலம். தொடர்ந்தும் இது போன்ற வீடியோக்களை எமது சேனலில் பார்வையிட எம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து வையுங்கள் குழந்தைகளே. மீண்டும் ஒரு இனிமையான சுவாரஸ்யமான கதையுடன் உங்களிடம் வருகிறேன். நன்றி குழந்தைகளே.